வணக்கம், நான் சகி. தகுதி என்பது என்ன? ஒருவருடைய படிப்பா, அழகா, அறிவா, அனுபவமா அல்லது அவரிடம் உள்ள வளமையா? எதை வைத்து இந்த தகுதி தீர்மானிக்கப்படுகிறது? என்னை பொறுத்தவரை சக மனிதனை அவனின் நிறை குறையோடு உண்மையாக ஏற்றுக்கொண்டு நேசிப்பதுதான் தகுதி என்று நான் கருதுகின்றேன். அப்படிப்பட்ட மனிதர்தான் தகுதி வாய்ந்த மனிதர் என்றும் நினைக்கின்றேன். இதில் உங்களுடைய நிலைப்பாடு எதுவாக இருந்தாலும் உங்களுடைய நிலை மற்றும் சுய பலன் பாராது உண்மையாய் உங்களிடம் யார் நட்புணர்வோடு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெளிவாக அறிந்து கொண்டீர்கள் என்றால் அதைவிட மகிழ்ச்சி வேறு எதுவும் கிடையாது. உண்மையான மகிழ்ச்சி என்ன என்பது அப்போது உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். ஆகையால் உடன் இருப்பவர்கள் யார் உண்மையாய் உங்களோடு நட்புணர்வோடு பழகுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அன்புடன் சகி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.